அமுனா தபனாதிஷாயி பூம்னா யதிராஜேன நிபத்தநாயக ஸ்ரீஹ மஹதி குருபங்கி ஹாரயஷ்டிஹி விபுதானாம் ஹிருதயங்கமா விபாதி. குரு பரம்பரையை, அதுவும் சுவாமி ராமானுஜரை நடுநாயகமாக கொண்ட இந்த குரு பரம்பரையை மிகச் சிறந்ததாக, மிகவும் போற்றத்தக்கதாக நம்முடைய பெரியோர்கள் கொண்டாடுகிறார்கள். ராமானுஜர் என்பவர் இந்த குரு பரம்பரையில் நடுவில் தோன்றியவர்தான். ஆனால் அவருக்கு முன்பாக ஆச்சாரியர்களும் ஆழ்வார்களும் அவதாரம் செய்திருக்கிறார்கள். அவருக்கு பின்பாக நாளது வரையில், அதாவது இன்னும் இதுவரையிலும் இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் மட்டுமில்லை, இன்னும் இன்னும் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நம்முடைய சம்பிரதாயத்தில் எத்தனையோ மகான்கள் பிறக்கப் போகிறார்கள் அல்லவா? இப்படி ஒரு பெரியதான குரு பரம்பரை என்பதை ஒரு மாலையாக உருவகப்படுத்தி அந்த மாலை இருபுறமும் கோர்க்கப்பட்டிருக்கிறது. மணி முத்துக்கள், முத்துக்களால் ஆன ஒரு மாலை. அந்த மாலையின் நடுவில் நாயகக்கல், ஹாரத்தின் நடுவில் நல்லதொரு பதக்கம். அந்த பதக்கம் பதிக்கப்பட்டிருந்திருந்தது என்றால் மாலைக்கு எவ்வளவு அழகு! அந்த ஹாரமே மிகவும் அழகுற விளங்குகிறதே. நடுநாயக கல்லினாலே ஹாரத்திற்கு மிகவும் பெருமை உண்டாகின்றது. இப்பொழுது சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் ராமானுஜர் புகழ் பாடும் யதிராஜ சப்ததி என்னும் ஸ்தோத்திரத்தில் யதிராஜராம் எம் பெருமானாரின் பிரபாவங்களை வர்ணிக்கின்றார். ஸ்ரீபாஷ்யகாரர், ராமானுஜர், இளையாழ்வார், லக்ஷ்மணமுனி, யதிராஜர், யதிபதிஹி என்பதாக பல திருநாமங்கள் சுவாமி ராமானுஜருக்கு பெரியோர்களாலே புகழ்ந்து போற்றுதலுக்குரியதாக திகழ்கின்றன. அமுனா தபனாதிஷாயி பூம்னா யதிராஜேன நிபத்த நாயகஸ்ரீஹி. ஒரு ஸ்லோகம் போருமே, ஒரு எழுத்து போருமே. அதாவது ரா மா நு ஜ என்னும் இந்த நான்கு எழுத்துக்கள் மட்டும் இல்லை என்றால் நம்மை போன்றவர்கள் கதி என்ன இருக்கும்?
சதுரா சதுரக்ஷரி என்பதாக கொண்டாடுகிறார்கள். நான்கே எழுத்துக்கள் ரா மா நு ஜ. இந்த நாலு எழுத்து மட்டும் இல்லை என்றால் நம்மை போன்றவர்கள் கதி என்ன? ஏன் தெரியுமா? செய்யக்கூடிய பாபங்களின் அளவு அதிகமாக இருக்கின்றது. அந்த பாபத்திற்கு தக்கதொரு பரி பரிகாரமாக உடனே உடையவருடைய திருநாமத்தை சொல்லுகிறோம். உய்யும் வகை உய்வதற்கு ஒரே வழி உடையவர் திருவடி. உய்வதற்கு ஒரே வழி உடையவர் திருவடி இல்லையா? யதிராஜேன நிபத்த நாயக ஸ்ரீஹி என்று யதிகளுக்குள்ளே ராஜாவாக சம்ராட்டாக திகழக்கூடிய சுவாமி ராமானுஜரால் குரு பரம்பரை என்னும் அழகியதான இந்த மாலை மிகவும் ஒளியுடன் மற்றவர்கள் மனம் கவருவதாக திகழ்கின்றது. யதிராஜேன நிபத்த நாயக ஸ்ரீஹி ஆயிற்று. பதக்கமாக நடுநாயகக்கல்லான இந்த ரத்னம் பதிக்கப்பட்டிருக்கிறது. ஹாரத்தின் மாலையின் இருபுறம், மேற்புறம் இது, இது கீழ்ப்புறம், நடுவில் ஹாரம் பதக்கம் இல்லையா? எனில் மேற்புறம் யாரை குறிக்கின்றது? ராமானுஜருக்கு முன்பாக ஐந்து ஆச்சாரியர்கள். அந்த ஐந்து ஆச்சாரியர்களுக்கு முன்பாக சுவாமி ஆளவந்தார். சுவாமி ஆளவந்தாருக்கு முன்பாக இரண்டு ஆச்சாரியர்கள். அவர்களுக்கு மேற்புறத்தில் ஸ்ரீமன் நாதமுனிகள், அவருக்கு மேலாக சுவாமி ஸ்ரீ நம்மாழ்வார், அவருக்கு மேலாக பகவானுடைய சேனை தளபதியான சேனை முதலியார், அதற்கு மேற்புறத்தில் மகாலட்சுமி, அதற்கும் மேற்புறத்தில் எம்பெருமான். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம் என்னும் ஸ்லோகத்தை அனுதினமும் தினந்தோறும் அனைவரும் நாம் அனுசந்திக்கிறோம் அல்லவா? இது ஒரு புண்ணியத்தை வளர்க்கக்கூடிய பிரார்த்தனா ஸ்லோகம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். எனக்கு நேரான ஆச்சாரியர் வரையிலும் விளங்கக்கூடிய இந்த குரு பரம்பரையை போற்றுகிறேன், குரு பரம்பரையை சேவிக்கின்றேன், குரு பரம்பரை என்னை மேன்மைப்படுத்தட்டும், இந்த குரு பரம்பரை என்னை புனிதப்படுத்தட்டும் என்னும் பிரார்த்தனை இதில் பொரிந்திருக்கிறது. ஆகையால் எம்பெருமானிடமிருந்து தொடங்கியது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் என்னும் பெரிய பரம்பரை. லக்ஷ்மிநாதனான ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் தான் ஆதிகுருவாக விளங்கிக் கொண்டு இதனை ஆரம்பித்து வைத்திருக்கிறான். அவன் ஆகிவிட்டது. அவன் தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய இந்த சம்பிரதாயத்தில் நடுநாயகமாக சுவாமி ராமானுஜர் எழுந்தருளியிருக்கிறார். இவருடைய திருமுடி சம்பந்தத்தினாலே, அதாவது ராமானுஜருக்கு முன்பு அவதாரம் செய்திருக்கக்கூடிய ஆச்சாரிய வள்ளல்கள் ராமானுஜருடைய திருமுடி சம்பந்தத்தாலே. இதன் பொருள் என்ன? பெரியோர்களை பார்த்தால் நாம் விழுந்து வணங்குகிறோம்.
பெரியோர்களை விழுந்து சேவிக்கின்றோம். அப்படி சேவிக்கும் பொழுது அவர்கள் பாதத்தில் நம் தலை படும்படியாக நாம் விழுந்து வணங்குகின்றோம். இது நம்முடைய ஆயுளை மேன்மேலும் வளர்க்கின்றது, நம்முடைய புகழை மேன்மேலும் வளர்க்கின்றது, நல்ல ஞானத்தை அளிக்கின்றது, நல்ல பலத்தை அளிக்கின்றது. பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலே நாம் பெற முடியாதது என்பது ஏதாவது ஒன்றா? ஆகையால் சுவாமி ராமானுஜர் தன்னுடைய முன்னோர்களான தன் குருமார்களை விழுந்து வணங்குகிறார் அல்லவா? எனில் அவருக்கு மேற்பட்டவர்களாக அந்த ஆச்சாரியர்கள் திகழ்ந்தால் கூட அவர்களுக்கும் ராமானுஜ சம்பந்தம் இருப்பதினாலன்றோ பெருமை உண்டாகின்றது. ராமானுஜருடைய திருமுடி சம்பந்தத்தினால் அவருக்கு முன்பாக அவதாரம் செய்த ஆச்சாரியர்களும் ஆழ்வார்களும் தன்னேற்றம் பெறுகிறார்கள். பிறகு நடுநாயக கல்லாக திகழ்கின்ற ராமானுஜரை தொடர்ந்து அவதாரம் செய்து அல்லது இன்னும் அவதரிக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் அனைவரும் அடியேன் ராமானுஜதாசன், ராமானுஜ தாசோஸ்மி, ராமானுஜ தாசோஸ்மி என்னும்படியாக திகழ்வதினால் அவர் தம் திருவடி சம்பந்தத்தினால் சுவாமிக்கு பிறகு பிறந்தவர்கள், பிறப்பவர்கள், பிறக்கப் போகிறவர்கள் சுவாமியின் திருவடியில், ராமானுஜருடைய திருவடியில் விழுந்து வணங்குகிறார்கள் அல்லவா? ஆகையால் அவர்களுக்கு திருவடி சம்பந்தத்தினால் தன்னேற்றம் உண்டாகிறது. முன்புள்ளவர்களுக்கு திருமுடி சம்பந்தத்தினால், முடி என்றால் சிரஸ், தலை என்பது பொருளன்றோ, அந்த தலையின் மூலமாக அவர்கள் பெருமை பெறுகின்றார்கள். இத்தகைய சீர்மிகு சம்பிரதாயத்தை சேர்ந்திருக்கக்கூடிய நாம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஒரு இருமாப்புடன் இருக்க வேண்டும். இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிரே என்பார் சுவாமி ராமானுஜருடைய அத்தியந்தம் பிரிய சிஷ்யரான, அவருக்கு ஒரு வகையில் திருத்தம்பியாய் விளங்கக்கூடிய கோவிந்தராஜர், கோவிந்த பெருமாள் என்னும் எம்பார். ஆம், நான் ராமானுஜரை தியானம் செய்து கொண்டிருக்கிறேன், ராமானுஜரின் புகழ் பாடுகின்றேன், ராமானுஜருடைய சம்பந்தத்தை பெற்றிருக்கிறேன் என்றால் எனக்கு என்ன குறை, எனக்கு என்ன குறை, எனக்கு எந்த எவரும் உலகத்தில் யாருமே சரிநிகர் சமானம் இல்லை, இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிரே என்று ஆனந்தமிட்டு மகிழ்ந்து கூத்தாட வேண்டும். எம்பார் நமக்கு காட்டித்தந்த எம் பெருமானாருடைய பெருமை இது. இந்த பூரிப்பு, இத்தகையதொரு உவகை ஒவ்வொரு ஸ்ரீவைஷ்ணவருக்கும் சித்திக்க வேண்டும். ஏனென்றால் நாம் எல்லோருமே ராமானுஜ தாசர்கள், ராமானுஜ தாசோஸ்மி என்பதாகத்தான் நம்மை வெளிப்படுத்திக் கொள்கிறோமே தவிர்த்து இவன் கோவிந்தன், இவன் முகுந்தன், இவன் தாமோதரன், இவன் அனந்தபத்மநாபன் என்று தங்களுடைய பெயரைச் சொல்வதைக் காட்டிலும் தங்களுக்கும் ராமானுஜருக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை சொல்வது தான் பெருமிதம், அதுதான் பூரிப்பு, அதுதான் புகழை வளர்க்கக்கூடியது.
அந்த வகையில் ஆதி குருவான ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் எப்பய எப்பேற்பட்டதொரு உபகாரத்தை நமக்கு செய்திருக்கிறான். யோசித்து பாருங்கள். தானாக நேரடியாக உபதேசம் செய்தது என்பது ஒரு வகை. அது தவிர்த்து அந்தந்த சமயங்களில் அவதாரங்கள் எடுத்து உபதேசிப்பது என்பது ஒரு வகை. அது தவிரவும் பூர்வோத்பன்னேஷு பூதேஷு தேஷு தேஷு கலௌ பிரபுஹு அனுப்பிரவிஷ்ய குருதே யத் சமீஹிதம் அச்சுதஹா என்று மகாபாரதம், பாஞ்சராத்திரம் முதலான ஆகமங்கள் கூறும்படியாக அந்தந்த காலங்களில் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று நான்கு யுகங்களில் அந்தந்த யுகங்களில் யுக தர்மங்களுக்கு தக்கபடியாக இந்த விஷயத்தை நன்கு ஆராய்ந்து மனதில் நிலைத்து வைத்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் தர்மம் அவரவர்களுக்கு தனிப்பட்ட வகையில் விதிக்கப்பட்டிருக்கிறது. தர்மம் என்றால் என்ன? தர்மம் என்றால் நாம் நடக்கும் வழிமுறைகள். ஒருத்தர் மிகுந்த வறிய நிலையில் இருக்கிறார், அவருக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்கிறோம், இது தர்மம். மற்றொருத்தர் நம்மிடத்தில் பிச்சை கேட்கிறார், அவருக்கு நம்மால் முடிந்த பொருளை அளிக்கிறோம், அதுவும் தர்மம். இதை காட்டிலும் தர்மம் என்பதற்கு என்ன பொருள்? ஆராய்ந்து பார்த்தால் அவரவர்கள் ஒழுக வேண்டிய வழிமுறை. நாம் இந்த வழியில் தான் செல்ல வேண்டும், இதுதான் நமக்கு விதிக்கப்பட்ட வழி. சுவாமி தேசிகன் சாதிப்பார், தொல்வழியே நல்வழிகள் துணிவார்கட்கே என்று சுவாமி ராமானுஜர் காட்டிய வழியில், அந்த ராமானுஜருக்கு முன் முன்னதாக அவதாரம் செய்திருந்ததான ஆச்சாரியர்கள் காட்டிய வழியில் நாம் நடக்க வேண்டும். மதுரகவி போன்றதான மகான்கள் நமக்கு வழிகாட்டியாக திகழ்கின்றார்கள். அந்த வழியைத்தான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் என்று ஆண்டாள் நாச்சியாரும் தான் பாடி வைத்தாள். ஆகையால் நாம் ராமானுஜருடைய சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பதினால் அவரவர்களுக்கு தர்மங்கள் என்னவோ, என்ன நெறியோ, எப்படி ஒரு வழிமுறையோ அந்த வழிமுறையை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும். இதற்காகத்தான் யுகங்கள் தோறும் பகவான் தானே நேரடியாக அவதாரங்கள் செய்தும் அல்லது வியாசர், பராசரர், வசிஷ்டர் முதலான மகரிஷிகள் மூலமாக இந்த அவதாரங்களுக்கு என்ன பெயர்? அனுப்பிரவேசாவதாரம் என்பது பெயர். அனுப்பிரவேசம் என்றால் ஒரு ஜீவன், ஒரு மகரிஷி, அவருக்கு உள்ளே பரமாத்மா தான் புகுந்து அவர்கள் மூலமாக உயர்ந்ததான தத்துவங்களை, கொள்கைகளை எல்லாம் உலகத்தில் நடையாடச் செய்வது. அடுத்தது உபதேசங்களை எழுதி வைப்பது. மகாபாரதம் என்பது உயர்ந்த இதிகாசம். நம் பாரத தேசத்தின் பெருமை, நம் பாரத தேசத்தின் நிதி மகாபாரதம், ராமாயணம் என்னும் இரண்டு பெரிய இதிகாசங்கள் என்றோ. அந்த மகாபாரதத்தில் சொல்லப்படாத தர்மங்கள் ஏதாவது உண்டோ? அந்த மகாபாரதம் வியாசரால் இயற்றப்பட்டது. வியாசரை கொண்டாடும் பொழுது எப்படி கொண்டாடுகிறோம்? வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே. விஷ்ணுவின் வடிவத்துடன் விளங்கும் வியாசர் வியாசராய் விளங்கக்கூடிய விஷ்ணு. அப்படியானால் அந்த வியாசர் என்னும் மகர்ஷிக்குள்ளே உள் புகுந்து அவரை நியமித்து அவர் மூலமாக நல்ல சச்சாஸ்திரங்கள் உலகத்தில் நடையாடும்படி செய்தவர் யார்? சாட்சாத் மகாவிஷ்ணுதானே. இந்த அவதாரத்திற்குத்தான் அனுப்பிரவேசாவதாரம் என்பது பெயர். அனுப்பிரவிஷ்ய குருதே என்று உள் புகுந்து அவன் நியமனம் செய்கிறான். இப்படி நியமனம் செய்த விஷயத்தைத்தான் சுவாமி ராமானுஜர் அவருடைய சம்பிரதாயத்தை சேர்ந்த ஆச்சாரியர்கள் நமக்கு பரம்பரை பரம்பரையாக உபதேசிக்கின்றார். எனவே குரு பரம்பரையின் நடுநாயகமாக விளங்கக்கூடிய நாயக பெண் பிள்ளாய் என்று ஆண்டாள் பாடியபடி நாயகக்கல்லாய் விளங்கக்கூடிய சுவாமி ராமானுஜரின் சம்பந்தத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் சாத்வீக அகங்காரம் என்பதாக இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே என்று நாம் துள்ளி திரிந்து ராமானுஜரின் புகழ் பாடலாமே.